அண்மையில் செஞ்ச இந்த ரெனோவேஷனை பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது. இப்போ தான் ஒரு மூணு மாதம் போல் செஞ்சது, அதுக்குள்ளே பாருங்கள் பள்ளத்தை வாங்கிடுச்சு. இது எந்த காடி வாங்க போதா இல்லை மனுஷனை வாங்க போதா தெரியல. பெண்மணி அவர்கள் ஒரு துவாரத்தில் போன பிறகு என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. ஸோ இது மனசுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு துயரமான விஷயமா ஏற்படுகிறது. ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல்ல இதே மாதிரி ஒரு துவாரம் அங்கே ஏற்பட்டுச்சு. அதாவது நகைக்கடைகளுக்கு எதிர்க்க அந்த துவாரம் அடைக்கிறதுக்கு ஏறக்குறைய நம்மளுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு மாதங்கள் ஏற்பட்டு விட்டது. ஜலான் மஜீர் இந்தியாவில் Malaysia லே ஒரு இது முதல் முறையாக பெண்மணி அவர்கள் கீழே ஒரு துவாரத்தில் போன பிறகு என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை. அந்த துறையமான கே இதுக்கு நம்ம இருக்கக்கூடிய ஆபத்துக்கு வரக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட் Malaysia வில் இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட் வந்து இங்கே நம்மளுக்கு உதவி செய்ததுக்கு அவங்களுக்கு பெரிய பாராட்டு தெரிவிக்கணும். காரணம் என்ன இருக்கா, உடனடியாக வந்து செய்ததுக்கு அந்த வகையில். ஆனால் என்ன ஒரு வருத்தமான செய்தினாக்கா, இதுவரை அவங்களுக்கு என்ன எங்கே இருக்கிறாங்க, எங்கே போனது, என்ன ஆகுதுன்றது ஒன்றுமே தெரியாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இதுவரை ஏறக்குறைய மணி ஒரு நாலு மணி அளவில் பார்த்தால் இதுவும் ஒன்றும் நம்மளுக்கு ஒரு நல்ல முடிவு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஸோ அந்த வகையில் நம்ம என்னன்னாக்கா, இன்றைக்கி உலகத்திலேயே ஒரு எல்லாருக்கும் ஒரு ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதுவும் நான் அதுவும் நம்ம தமிழகத்திலிருந்து வந்து இங்கே சு சுற்றி பார்க்க வந்திருக்கிறவங்களுக்கு ஏற்பட்டது நம்மளை உள்ளபடியே மன வருத்தத்தை ஏற்படுகிறது. இந்த வகையில் என்ன ஆச்சுனாக்கா, அண்மையில் கூட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல்ல இதே மாதிரி ஒரு துவாரம் அங்கே ஏற்பட்டுச்சு. அதாவது நகைக்கடைகளுக்கு எதிர்க்க அந்த துவாரம் அடைக்கிறதுக்கு ஏறக்குறைய நம்மளுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு மாதங்கள் ஏற்பட்டு விட்டது. ஸோ அந்த வகையில் என்னன்னாக்கா, இந்த வகையில் எல்லாமே வந்து அரசாங்கம் நல்ல முறையில் பார்த்து, ஏன்னாக்கா இங்கே வெளிநாட்டுக்காரங்க தான் அதிகமாக இங்கே வந்து போய் நகை வாங்குறாங்க, பல வியாபாரத்துக்கு வந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இது மனசுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு துயரமான விஷயமா ஏற்படுகிறது. ஸோ இந்த இதில் வந்து உடனடியாக அரசாங்கம் நம்மளுக்கு இதுக்கு தேவையானதை செய்து உடனடியாக பார்த்து மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். காரணம் என்ன இருக்கா, நம்ம எல்லோரும் வியாபாரிகள், ஏறக்குறைய நாற்பத்தி ஏழு நகை வியாபாரிகள் இருக்கிறார்கள். அறுபது விதமான மற்ற வியாபாரிகள் இங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு நாளும் Malaysia வில் இல்லாத அளவுக்குள்ள பணம் புழக்கம் இங்கே ஏற்படுகிறது. இந்த வகையில் வியாபாரம் அதாவது நம்மளுக்கு பாதிப்பு ஏற்பட்டு பாருங்கள், இன்னைக்கு இருக்கிற கடைகள் எல்லாமே ஓரளவு எல்லாமே மூடிவிட்டார்கள். இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும், இது எவ்வளோ நாளைக்கு ஆக போகுது என்றது ஒரு பெரிய மனசுக்கு கவலையாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, அவங்கவுங்களுக்கு ஒரு வியாபார பிரச்சனை, மற்றபடி சிறு வியாபாரங்கள், பெரிய வியாபாரங்கள், வருமான பிரச்சனைகள், வாங்கல் கொடுக்கல் வியாபாரங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிறது. அதனால அரசாங்கம் உடனடியாக இந்த விஷயத்தை உடனே பார்த்து மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் இதுவும் இல்லாமல் வேறு எங்கெங்கே இருந்தாலும் அரசாங்கம் நல்ல முறையில் எந்த எந்த ஒரு ஒரு ரெனோவேஷனோ அல்லது புதுமைத்தால் அந்த இருக்கக்கூடிய நடப்பாதைகளோ அல்ல நடக்கிற இடங்களுக்கு கீழே எந்த அளவுக்கு இருக்குது, பாதுகாப்பாக இருக்குதுன்றது கொஞ்சம் உறுதிப்படுத்த வேண்டும். காரணம் என்னன்னாக்கா, மற்ற நாடுகளை பார்த்தோம்னாக்கா அவங்க செய்கிறது எல்லாமே நடைமுறைக்கு எல்லாமே சரியான முறையில் இருக்கிறது. ஆனால் இங்கே நம்ம நாட்டில் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பட் அதுக்கு பரிமாறு, அதாவது அர்த்தப்படியாக செய்யக்கூடிய கட்டங்கள் எல்லாமே வந்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகையில் போனால் உடனடியாக செய்து வியாபாரிகளுக்கு இப்போ பாருங்கள், எந்த கடைகள் எந்த வழியாக வந்து வியாபாரம் செய்வார்கள் என்று நம்ம தெரியாமல் இருக்கிறது. அது உடனடியாக செய்வதற்கு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம எல்லாருக்கும் முந்தைய ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல நடந்த எம்ஹெச் த்ரீ செவன் ஜீரோ பிரச்சனை மாதிரியே உருவாயிடும். அது மாதிரி ஒரு க- ஒரு அதாவது நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். மக்கள் நடமாறதுக்கு பயத்தோடு நடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். காரணம் என்னக்கா, இங்கே எல்லாமே ஆ- அதாவது ஆ- ஆண்களை விட பெண்களும் பெண்மணிங்க தான் அதிகமாக நடக்கிறாங்க இங்கே. அவங்க தான் வந்து ரொம்ப பயப்படுறாங்க இங்க வர்றதுக்கு. ஸோ வியாபார ரீதியாக பார்த்தா கூட இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டிலே உங்கள் ஆளுங்கிட்ட கேட்டு பாருங்களேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மஸ்ஜித் இந்தியாவா வேணாவா வேணாம் வர மாட்டேன், ஒரு பயம் என்று காமிக்கிறாங்க எல்லாரும். அரசாங்கம் வந்து உடனடியாக நம்மளுக்கு உள்ள உடனடியாக இங்கே இருக்கிற பிரச்சனையை உடனே அதாவது என்னன்னாக்கா அதை நம்பிக்கை எப்படி வரணுமோ அந்த அளவுக்கு அரசாங்கம் உடனடியாக அந்த வேலை செய்யணும். காரணம் என்னன்னாக்கா நம்ம எல்லோரும் மக்கள் தான், இயற்கையாக வரக்கூடியது நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு வர்றது கிடையாது, அதை சொல்லிட்டு வர்றது கிடையாது, வந்துடுச்சு. இது உடனடியாக பார்க்கறதுக்கு உங்களோட கடமை.